அடித்துக் கொண்டிருக்கிறாய்?
யாரை பிடித்தா? இவதானே அந்த சிவசக்தி. எனக்கு ஒரு மாத்திரம்.
அவனு போடுறா எப்படி சரி கிட்டிமா பெரிய பைசு பாக்குறேன் இவனு வேற.
சிவசக்தியா? இவளா?
இவதான் சொன்னான்.
இவளா சிவசக்தி?
அவ்வளோதான். இவன் நாலு வெய்யா ரெண்டு பையா இவன் அம்மா விட
டேய்
அவதான் சிவசக்தின்னு சொன்னான்.
மாட்டான்.
சிவசக்தி அவள் உரைத்தாளா?
ஆமா.
அவள் பொய் வார்த்தை உரைத்திருக்கிறாய் ஐயா. சிவசக்தி எப்பேற்பட்டவள்? ஈஸ்வருக்கே மனைவி. அவளாவது இவளாவது. சிவசக்தி எங்க சொல்றது தெரியுமா? இவள் யார் தெரியுமா?
யாரு இவா?
இவ கொட்டா சுத்தியா?
போடு போய் போட போடு உன்னை போட உன்னை போட சொல்றேன்.
கொட்டா சுத்தி சுத்தி வந்து ஒரு கொட்டா சுத்தி. இவளா சிவசக்தி? இவ கொட்டா சுத்தி இவ.
நாடக கொட்டாய் சுத்தி சுத்தி வரதா?
ஆமா, இவளா போய் ஆச்சுங்க சிவசக்தி.
இவனை போட
அப்படின்னா இவன் சிவசக்தி அல்ல.
சிவசக்தியா?
அவன் என்ன ஒரு மந்திரமே பண்ணி.
போய் அவனுக்கு
சிவசக்தி ஆகாயமாக சென்று கொண்டிருக்கிறார்.
எங்க ஆகாயமாகவா?
விரைவாக செல், விரைவாக செல்.
விடக்கூடாது. வாடா வாடா வாடா.
நாரதா, நாரதர் கரகம் நன்மையில் முடியும் என்று சொல்வார்கள்.
உங்களுக்கு அது புரிந்ததே பாட்டி. சரி போட்டும். எதற்காக பொய் உரைத்தாய் என்று என்னிடத்தில் கேட்கிறீர்கள்?
உண்மைதான்,
ஒருவேளை உண்மை உரைத்திருந்தால் உங்களை விடுத்து அழித்து வைத்து மாதாசிரி வைத்திருப்பான் அந்த பைரவன்.
உண்மைதான் பேரா.
உங்களால் ஒரு கடமை காத்துக் கொண்டிருக்க நான் பிறகு உரைக்கிறேன், சென்று வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
நாராயண நாராயண. சென்று கொண்டிருக்கிறார் இந்த பைரவன். எங்கு சென்று கொண்டிருக்கிறேன்? பின்தொடர்ந்தே சந்திக்க வேண்டும். உமையவர் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி.
உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டான் காசி விசாலாட்சி.
உமையவர் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றார் காசி விசாலாட்சி.
கையிலே குளிக்கின்றான் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றார் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவளுக்கு இணை எவருண்டு? அன்னையர்கள் பலருண்டு அவளுக்கு இணை எவருண்டு?
கந்தன் காலடியை வணங்கினான். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினான்.
ஏடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
ஏடு தந்தான் அடி தில்லையிலே, அதை பாட வந்தேனவன் எல்லையிலே. கேட்டு பாரு.
தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் மாடே சூலமும் மாடே ஈஸ்வரன் மீதொரு கங்கையுமாடே.
தேடி தந்தான் அடி தில்லையிலே.
ஈட்டிலும் மூவரை எழுத வைத்தாய் அந்த பாட்டையும் அவனே.
ஆட வைத்தான், எழுதி வைத்தான், ஆட்டிலும் அவனை ஆட வைத்தான்.
ஈட்டிலும் மூவரை எழுத வைத்தாய் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் தமக்கென்று உள்ளதை தவறிவிட்டான்.
தேடி தந்தான் அடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பானும், தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில் அவனில் எதுவுமே.
நடப்பதில்லை. ஆடுகின்றான் அடி தில்லையிலே, அதை பாடி வந்தேனவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட விரிசடை மீதோரி கங்கையும் ஆட ஆடுகின்றான் அடி தில்லையிலே.
சபையோருக்கு வணக்கம். நானும் அரிசக்தி என்ற பெயரோடு சீரும் சிறப்போடும் வாழ்ந்து கொண்டு
கொள்கிற பிரியா மாபெரும் மேடை.
என்ன தலையாட்டுறான்? நெத்தில என்ன நேமம்
ஏமா ஏமா.
அந்த நாமத்தை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ
ஐயா பாரு, பாரு, தம்பி பாரு, பாரு.
பெருமாள் பெருமாள் மாடு வந்துக்கிறான் அப்பதான்.
யாரு கேளு?
யாரு யாரு?
நான் தான் ஹரிசக்தி.
ஓ,
ஹரிசக்தியா?
ஏய் தேடி வந்த ஏய்
அந்த கரிமூஞ்சி பையன் நாராயணன், அந்த கோவிந்தன்
அவன் சக்தி.
ஹரிசக்தியா? ஹரிசக்தியா? யாரே அந்த பார்க்கடல் வாசன் ரசம் என்று சொல்லக்கூடிய 10 அவதாரத்தை எடுத்து முன்னோர்கள் அடித்தானே அந்த கரிமூஞ்சி பையன் நாராயணா.
அங்க போய் சாவாங்க.
எங்க இருக்கான் அந்த நாராயணன்? அந்த கோவிந்தன் எங்க இருக்கான்? வருவானா இங்க உன்னை காப்பாத்த?
உண்மைதான் வருவார்.
வருவானா?
ஆமா,
யார் அந்த கரிமூஞ்சி பையன்?
ஆ
அந்த ரெண்டு லவண்டு மவன் இங்க வருவானா உன்னை காப்பாற்ற?
உண்மைதான் வருவார்.
உண்மையாக டாய், இவளை அடி அடி என்று அடித்து கொண்டு போய் பாதாள சிறையில போட வேண்டாம்.
ஆமா,
ஆ ஆ ஆ
இவன் கோவிந்தா கோவிந்தான் கத்தட்டான். அந்த கோமாளி பையன் இங்க வரனா பாக்குறான். வருவானா?
வருவார் கண்டிப்பாக.
உண்மையாகவா?
உண்மைதான்.
அடி ஆண்டவன் என்ன சொல்லும் அரியை அழித்தேன் அடி அவந்தவன் நெறியை.
ஏய் யாரு ஆண்டவன் என்று சொல்லும், அரியவன் என்று சொல்லும்,
ஆண்டவன் என்ன சொல்லும் அரியை அழித்தேன் அடி அவந்தவன் நெறியை. இந்த மாதவன் நின்றடி சொல்லடி இந்த வல்லவன் முன்னே. இந்த மாதவன் நின்றடி நேரி சொல்லடி இந்த வல்லவன் முன்னே.
ஆண்டவன் என்று சொல்லும், அரியவன் என்று சொல்லும்.
இந்த மாயவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அடி மாயத்தனம் செய்யும் மாயனை
மாய செய்த மாயவன் தன்னை சொல்லடி.
வரட்டும் அந்த கோமாளி பையங்க. அவனை பிடித்து எனக்கு வரும் மாத்திரத்தில் அவனை கடித்து ரத்தத்தை குடிச்சுதான் என் வெற்றி.
அட ஏரியா பஸ் போட்டான். கிலோ பார்க்க போட்டான்.
மயிர் எப்படி பசு போடுறது?
ஏம்மா டிரைவர் ஸ்ரீபாபா. ஆ பாய் பாய்.
ஆயா கோடியா?